எதுக்கு வந்தங்கிறதே மறந்துட்டான்.
பாஸ், இன்னைக்கு சமையல் ரெடி.
எதுக்கு வந்தங்கிறது மக்களே, அருமையான இடம் கூனாண்டியூர்ல.
அலையா
சொல்லல, நைன்டி கிட்ஸுக்கு மட்டுமே தெரிஞ்சவர். வணக்கம், நான் உங்கள் மாயன். பார்த்து ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. வீடியோ போடுறதுக்கு டைம் இல்லை, வீடியோ எடுக்க டைம் இல்லை. சொன்ன மாதிரி நண்பர்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு சின்னதாக ஒரு சிக்கன் வறுவல் ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. அதுக்காக தான் இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் ரெடியாக இருக்குது. நம்ம ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்க கூனாண்டியூர் அப்படின்னு சொல்கிற இடத்துல தான் இன்றைக்கி போய் சிக்கன் சமைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அந்த ஸ்பாட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும், வாங்க போகலாம். எல்லா ட்ரிப்லேயும் பசங்க நம்ம இந்த மாதிரி ஒரு கேங் ஒன்று இருக்கும். எதுக்கு வந்தேன்னே தெரியாத ஒருத்தன், சேட் பண்ணுற ஒருத்தன், கா காதலிக்கிட்ட கடலை போடுற ஒருத்தன், இந்த மாதிரி மக்கள் தான் வந்து நம்ம குரூப்பில், பாய்ஸ் குரூப்பில் இருப்பாங்க. இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம வந்து ஒரு சிக்கன் சமைச்சு ஒரு வீடியோ போடுறோம்னா, சமையலுக்கு முக்கியமாக தண்ணி தேவைப்படுது. அதனால் தண்ணி வந்து ஆற்றுல எவ்வளோதான் இருந்தாலும் அந்த தண்ணியை யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா கொஞ்சம் சுத்தமாக இருக்காது. அதனால் சுத்தமாக தண்ணி வேணுன்றதுக்காண்டி டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்ம ஏரியாவில் வந்து ஒரு பைப் போட்டிருக்கிறாங்க. இந்த பைப்பில் தண்ணி வந்துட்டு இருக்குது. இதை பிடிச்சிட்டு இப்போ கிளம்புறதான். இந்த செடி நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த செடி வந்து வெள்ளர்லி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த செடி வந்து இந்த இந்த பூ வந்து கண்ணில் வச்சுட்டோம் அப்படின்னா வந்து கண்ணில் வந்து டஸ்ட் ஏதாவது இருந்தால் கூட வெளியில் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த செடி தான் இது. ஏ வயசாகி பாஸ்மதி வேணாம், நார்மல் சாப்பாடு அரிசி. ஆ, அது ஒரு கிலோ கொடுங்க. பிஸ்கெட் வேணுமா? வயசான
காசு இல்லப்பா.
காசு இல்லைப்பா. சூப்பர் மார்க்கெட் வந்து இந்த வரமிளகா செக்ஷன்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல. வரமிளகா அக்கா, வரமிளகா எங்கே இருக்கு? இல்லையா? உப்பு கறிக்கு முக்கியமாக தேவை வரமிளகாய். கிரேவிலாம் கிடையாது தம்பி, இருக்கிற பட்ஜெட்டுக்கு அவ்வளோ தான் பண்ண முடியும். கடுகு ஆல்ரெடி எண்ணெய்லாம் இருக்குதுவா. சார், ப்ரொடியூசர் சார், ப்ரொடக்ஷன் காசு போட்டு விடுங்க. முன்னாடி வரவங்க கண்டிப்பாக இந்த கடையில் வந்து பாத்திரம் வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து பாத்திரம் எடுத்து வர முடியாது. அதனால் இங்கே இந்த கடையில் வந்து பாத்திரம் வந்து ரெண்ட்டுக்கு தராங்க. அதனால் ரெண்ட்டுக்கு பாத்திரம் வாங்க போகிறோம். நீ பாத்து இனிமேல் நீ யாரோ நான் யாரோ, இதெல்லாம் யாரோ சொந்த இடமா இருக்கும் பி க பி இவனை.
கீழே விடுங்க.
ஆ நீர்கோழி நீர்கோழி நீர் இது
கடல் அலையா அலையா
மக்களே, அருமையான இடம் கூனாண்டியூரில். சூப்பர் இடமா இருக்குது. ஆனால் இந்த இடத்துல ஆழமாக இருக்குமான்னு தெரில.
காடுதான்.
ஃபுல்லாக காவேரி தண்ணி வந்து இந்த டைம் இந்த மழை நல்லா பீக்கில் பெஞ்சதுனால ஃபுல்லாக நம்பிடுச்சு, டேம் நம்பிடுச்சு இல்லையா, அதில் ஃபுல்லாக நம்பி தண்ணி டேம் ஃபுல்லாக வந்துருச்சு. இடம் அருமையான இடமா இருக்குது. இப்படி ஓரமாக எங்கேயாவது ஒரு ஸ்பாட் போட்டு அந்த இடத்துல சமைச்சிக்க வேண்டியது தான். எங்கே எங்கே வச்சுக்கலாம்?
கையில இருக்கிறத எடுத்துட்டு போயிருங்க. பையில இருக்கிற கவர்ல கறி இருக்கும்.
பாருங்க, நம்ம அண்ணன் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி வேலை செஞ்சிட்டு இருக்காரு. அடுப்பு வந்து அந்த காலத்துல மாதிரி ஆஹ் குழி நோண்டி உள்ள விறகு வச்சு பொங்கல் வைப்பாங்க. அதே மாதிரி இப்போ கறி சமைக்கிறதுக்காக நாங்க இந்த மெத்தடை யூஸ் பண்றோம். இங்க பாத்தீங்களா, மதுரைக்காரனுக்கு விரலை வீச்சருவா கையே கத்தின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி கட்டை எடுத்து குழி நோண்ட ஆரம்பிச்சிட்டாரு அவரு. ஸோ அதனால அவருக்கு எல்லாமே கை வந்த கலையாட்டு இருக்கு.
உப்பு கறிக்கு முதல்ல முக்கியமாக தேவைப்படுறது சின்ன வெங்காயம்.
இவரு ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இவரு பாருங்க, சமையலுக்கு தேவை தண்ணி, ஸோ அதை பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அதை விட ரொம்ப முக்கியம் அடுப்பு, அது இது செஞ்சுட்டு இவர் செஞ்சுட்டு இருக்காரு.
உப்பு கறிக்கு வந்து விதை இல்லாத மிளகாய் போடணும். விதையோட போட்டிங்கன்னா காலையில் உங்கள் விதை போயிடும்.
ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
அப்படியா? விதெல்லாம் போடுறது முடிஞ்ச அளவுக்கு நல்லது. காலையில் பர்சனல் வேலையெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிடும். மொதல் டைமாக சமைக்கிறோம், அதனால் எப்படி இருக்க எப்படி வரப்போகுதுன்னு தெரில.
அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அது.
ஆமாம், இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இப்படி பண்றீங்களே, தெரியாம வந்துட்டோம்.
உங்களை வச்சு சாம்பிள் பார்க்க போகிறேன். ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்து வர வாரங்களில் ஒவ்வொரு கறியும் சமைக்க வேண்டியதுதான்.
ஒவ்வொருத்தரா போட்டு தள்ளிடலாம்.
ரெண்டு கிலோ சிக்கன் போட்டுக்கிறோம். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு கழுவிக்கிறோம்.
ஆ போடு போடு, அதெல்லாம் தெரிக்க மேலே போடும்.
முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
நான் என்னென்ன சட்டிக்காலாம் இருந்தா சட்டி ஏ கமரா கொதிச்சு மேலே வரும், மேலே போடும்.
இவ்வளோ எண்ணெயா?
ம் என்ன ஃப்ரை பண்ணுறியா?
எண்ணெயிலேயே வேக வைக்க போகிறோம் கறியை. சின்ன வெங்காயத்தை போட போகிறோம்.
கருவேப்பிலை
சின்ன வெங்காயத்தை போட போகிறோம். வரமிளகாய் வந்து உள்ளே இருக்கிற விதையை எடுத்துகிட்டு போடுங்க, அப்போ தான் நல்லது. ஏன்னா உப்பு கறிக்கு அப்படி தான் போடணும். வரமிளகாய் உள்ளே இருக்கிற விதையை எடுக்காமல் போட்டிங்கன்னா முடிஞ்சது. காலையில் கருவேப்பிலை எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூக்கி போடுற பொருள் கண்டிப்பாக தேவை. பசங்களாம் எடுத்து நம்ம அந்த சின்ன வயசுலலாம் நம்ம ஒவ்வொரு வீட்டிலேருந்து உங்கள் வீட்டில் கொஞ்சம் அரிசி, உங்கள் வீட்டில் கொஞ்சம் பருப்பு, இந்த மாதிரி கூட்டாஞ்சோறுன்னு செய்வோம் பார்த்தீங்களா?
தேங்காய் சட்டி, தேங்காய் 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 தொட்டி, தேங்காய் தொட்டி.
ஆ தேங்காய் தொட்டியில் சின்னதாக அப்போ அந்த பாத்து இதெல்லாம் விற்கும், மண்பானைலாம் சந்தையில் விற்கும். சின்ன சின்னதாக மண்பானை, அடுப்பு அதெல்லாம் விற்கும். அது ஒரு தனி ஒரு சுகம் இல்லை. நைன்டிஸ் கிட்ஸுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு ஒரு ஆ ஒரு ஆனந்தமான ஒரு விஷயம்.
இல்லைங்க, டூ கே கிட்ஸ் எங்களுக்கும் தெரியும். டூ கே டூ கே kids அப்படின்ற பேர்ல நைன்டி கிட்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நீங்களா?
அடுத்தது கடுகு போட்டுடலாமா?
கரெக்டு தானே? ம்
எண்ணெயே காயலை.
அதான் சொன்னேன், யாருடா நீங்களா இங்க இருந்து தான் வரீங்க? சென்னை கையில கட்டு வந்தாலும் நானும் கேட்டேனா இல்லையா?
கறி வறுக்கிறதுக்கு பூந்தி போடுற கரண்டி.
ம் ஒலை காஞ்சிருச்சு. ஏ ஒலை
பீகே தான் அதில் ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கும் பீகே, அதை எடுத்து கட் பண்ணு. கத்தி எடுத்து நானே கட் பண்ணிக்கிறேன் விடு.
ம் நல்லா குமிறேன்.
ம் தள்ளி விடு தள்ளி விடு.
உன் எக்ஸுக்கு
ஏன் எக்ஸ் ஏப்ரல் நினைக்கிறேன்.
பாக்கி அரிசி போடுறா. வந்த வேலையை கரெக்டாக செய்யற ஒரே ஆளு அவன் தான். பர்ஃபெக்டா துணி துவச்சிக்கிட்டு எதுக்கு வந்தங்கிறதே மறந்துட்டான்.
பாஸ் இன்னைக்கு சமையல் ரெடி.
எதுக்கு வந்தங்கிறதே மறந்துட்டான்.
அதான் நான் உங்கள் வீட்டில் சைடு வருமானம்.
அடுத்ததா சின்ன வெங்காயத்தை போட போறோம். என்ன காய்தானே தெரியல.
ம்
அடடடடடா.
சல் ஜல் ஜல் கிஸ் கிஸ் கிஸ்கா புஷ்பா.
நல்லா சின்ன வெங்காயம் வந்து பொன்னிறமாக பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுவோம். ம்
இது வந்து என்ன போடலாம்? ஷூட்டிங் ஸ்பெஷல் போட்டுருமா?
நீங்களா நீங்களா இன்னும் படம் ரிலீஸ் ஆகுதா இல்லையோ?
ஸ்டோரி போடுங்க.
என்ன என்ன இது எடுத்துடா பேப்பர் கட்ட. ம் இதெல்லாம் என்ன உடைக்கிறா?
அதுக்கு அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவை கிடையாது. அடுத்ததாக வரமிளகா, வரமிளகாயை போட்டணும். இருக்கிறதுலே ஈஸியான ஒரு இன்க்ரீடியன்னா இது மட்டும்தான். இந்த ரெசிபி மட்டும்தான் சீக்கிரமாக செஞ்சிடலாம். காட்டுக்கறின்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு ஏரியாவில் காட்டுக்கறி, ஒரு ஒவ்வொரு ஏரியாவில் பள்ளிப்பாளைய சிக்கன் சொல்லுவாங்க, உப்பு கறின்னு சொல்லுவாங்க. இதுக்கு தேவையானது என்ன? எண்ணெய், கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வரமிளகா, அவ்வளோதான். இதில் அப்படியே கறியை போட்டுற வேண்டியதான், வேறு எதுவும் போட தேவையில்ல. தேவையான அளவு உப்பு, அதுதான் சிக்கனை போட வேண்டியதான்.
என்ன நல்லா அதான் போடலாம் சரி.
போதும்.
அதான் ஆற்று தண்ணியில கழுவிட்டு வந்த சிக்கன் அப்படியே இப்போதான் எடுத்து அடுப்புல போடுறோம். எப்போ ஆகுது ரெடி ஆகி நம்ம சாப்பிட்றது எவ்வளோ நேரம் ப்ரோ ஆகும் இது குக் ஆகுறதுக்கு?
கரெக்டாக ஒரு அம்மியில் அரைக்காத மஞ்சள். இங்கே எங்கே போய் ஆற்றுல அம்மிக்கல் எடுத்துட்டு வர்றது?
அரிக்கமையே இருக்குது.
டேய், சூடா ஒரு கிளாஸ் வெந்நீர் குடுறா.
ஏன்னா வெயில் நேரத்துல வெந்நீர் கேக்குறீங்க?
வெறி ஏத்தத்தான்.
வேற கரண்டி எடுத்துவாடா.
இது எப்படி போடுறா போடுறா அதே போடுறா. ஓ ஓ பொங்கல். அப்படியே அந்த ஓகே
ப்ரோ அந்த தட்டு தூக்குங்க.
போடுறா போடுறா போடுறா.
ப்ரோ அப்புறம் கழுவிக்கோங்க, குடிக்கிற தண்ணி லைட்டாக.
மக்களே, ஃபைனலாக வந்து சாப்பாடு உப்பு கறி செஞ்சாச்சு.
நீங்க
அது ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால சின்ன சின்ன தப்பு அது இதுன்னு இருக்கும்.
உப்பு கறி தப்பு கறி
ஆனால் நல்லா இருக்குன்னு தான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? என்னது அப்படி யாரும் சொல்லலையா?
அவ்வளோ அப்படி யாரும் சொல்லி
அடப்பா, நல்லா தான் இருக்குது. ஒரு வழியாக எல்லாம் செஞ்சு சாப்பிட்டாச்சு மக்களே. ஒரு நிம்மதியான ஒரு சாப்பாடு. இந்த உப்பு கறின்றது வந்து அர்ஜென்ட்டுக்கு செய்யக்கூடிய டிஷ்ஷில் வந்து அது ஒரு டிஷ்ஷு. அதை வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லபடியாக செஞ்சு சாப்பிட்டாச்சு. மிச்சம் இருந்த சாப்பாடெல்லாம் காகத்துக்கு வச்சாச்சு. இதுக்கு மேலே ஏதோ கண்டினியூஸாக வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணலாம். எனக்கும் வீடியோ போடணுன்னு தான் ஆசை. சில பல பிரச்சனைகள்னாலையும் சில பல இதனாலையும் வீடியோ கண்டினியூஸாக போட முடியல. இதுக்கு மேலேயாவது வாரம் வாரம் ஏதாவது ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறேன்.
போடுறோம், அப்படியே போடுறோம். இல்லை ஏன் அவன்கிட்டயே போடுறீங்க ஏன்றாங்க.
ஏங்க
இதை கொண்டு போய் அப்படியே கிணத்துல விட்டுறதா?
ம்
இதில் இருக்கிறது நான் நாலு மீன்.
என் கிணத்துல தான் தண்ணி இந்த வருஷம் தானே மழை பெஞ்சிருக்குது.
இதில் இருக்கிறது நாலு மீனுங்க.
சரி
வந்த இடத்துல இவனுங்களுக்கு மீன் மாட்டிக்கிச்சு. மீன் பிடிச்சிட்டு இருக்கானுங்க. என்ன
தெரியுதா?
ஏதோ இருக்குது. கேட்டால் மீன் இருக்குங்கிற பேரில் பிடிச்சிட்டு இருக்கீங்க.